முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராஜாராம் நாயக்கர் வீரமச்சான். தர்மா தர்மா ஓட்டினேன். தர்மா வீரமச்சான் வண்டி மாடுதானே. முதலாவதா ராஜாராம் நாயக்கர் வீரமச்சான் பட்டு. இரண்டாவதா அரியநாச்சியம்மன் துணை கணேசன் தமிழ்நாடு காவல்துறை ஆப்பனூர். மூன்றாவதாக குரலித்தவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. நான்காவதாக ஜெனிதா மேல கிடாரா. ஐந்தாவதாக சக்தி செந்தூரா காடமங்கலம் தேனி கோடாங்கி. ஆறாவது ஆர்எஸ்கே ரைசன் அழகு பிள்ளை கம்பா ஆடிட்டர் ஜே முருகன். ஏழாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக குலசாமிகள் துணை நொண்டி கருப்பண சாமி துணை.
வா வா வா.
பார்த்து விடுறேனே, மண்ணில கையில் போட முடியாதுனே. இரண்டாவது உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. மூன்றாவதாக கணேசன் தமிழ்நாடு காவல்துறை அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர். நான்காவதாக சக்தி செந்தூரா காடமங்கலம்.
சேது கோடாங்கி கிடாக்குளம் கடுமையான போராட்டமையா. ஓட்டுனா இதாயா ஓட்டு, ரெக்கையை கட்டிட்டு பறக்குதியா மாடு.
மாடு நல்லா தானே வருது கொட்டாய் கண்டு.
ஆ
முதலாவதாக ராஜாராம் வீரமாச்சான் பட்டி.
கிடத்து கண்டு தான் கடா கொடுத்துக்கண்டா. ஆ நல்லா தானே போகிறது.
ஆ
புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. இல்ல ஜாயிண்ட் வரல. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ
ஓட்டுனா இதாயா ஓட்டு. பூஞ்சிட்டு ரெக்கையை கட்டிட்டு பறக்குதியா மாடு.
ஐயா
பட்டாங்குளம் தர்மேலா சிங்கிலி வெட்டி முருகனா நேரங்களும் சக்கர சாணியா பாடுவந்த மாசாமா பாடுவந்த முத்து ராமலிங்கமா ஆப்பனூர் வீர ஆப்பனூர் உக்குர வேண்டிய தேவரா பாடுவந்த மாசானமா.
முன்னாடியே
மூணு
கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. பின்னோட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. லாரி ஸ்லோவா போட்டும்னே அண்ணே லட்சுமணே.
போச்சுடா வெட்டிடா.
வெட்டா வெட்டா
முதலாவதா ராஜாராம் வீரவச்சான்பட்டி, இரண்டாவதாக உக்கரவான்,
ஆ புடுங்குற புடுங்கல எனக்கு அலறிட்டு கிளம்புறேன்.
இரண்டாவதாக தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்கம்,
போடுது பாசிங்க சுத்துது.
இரண்டாவதாக உக்கரவண்டி தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. மூன்றாவதாக RSK Raison கம்பம் அழகு பிள்ளை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
வேற சொல்ல மாட்டாங்க.
குலசாமி ஆர்ஜா சித்திரங்குடி. மைக் வண்டி ஸ்லோ போட்டுமனே, மைக் வண்டி ஸ்லோ போட்டுமனே, மைக் வண்டி ஸ்லோ போட்டுமனே,
அந்த கடம்பூர் புள்ளிக்கண்டு வருவார்.
மைக் வண்டி
கடம்பூர் புள்ளிக்கண்டு வருவார் சைட்டில்.
எது
கடம்பூர் புள்ளி ஏண்டா
நடந்து கொண்டிருக்கின்றார்.
மொண்டிக்கலையா?
பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் ரெண்டா பிரிச்சிருக்கு.
வண்டிகள் இல்லது எதில் ஓடுதுன்னா ஆப்பனூர் ரத்ன கணேஷ் காரி மாடு இப்போ சிஆர்ட்ட கிடக்கல, அந்த காரி மாட்டில் ஓடிச்சு அந்த மாடு.
போயிடாதீங்க போயிடாதீங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க.
அதான் கார்த்திகை காரி மாட்டேங்க அதானே.
முதலாவதாக ராஜாராம் நாயக்கர் வீரமாச்சால் பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக உத்தரவாணி தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பா. ஐந்தாவதாக
ஆ
Pudur Karunakaraja SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் இணைந்து
hello, வீடியோ லைவ் எடுத்துக்கிறேன். லைவ் போடல, 3ல் வந்துருக்கு.
என்னண்ணே
3ல் போகுது.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராஜாராம் வீரமச்சான்பட்டி.
ஆஹா, இப்போதான் போய்கிட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி தர்மா.
இருக்கேன், நல்லா போகுது.
இரண்டாவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவர். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் பாசானம். நான்காவதாக RGR Chithirangudi குலசாமிகள் கோவிந்த தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் பாண்டி. அண்ணே போட்டு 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 லாரி போட்டு பாதை வந்துருச்சா? பாதை வந்துருச்சா? அண்ணே லெப்ட்ல திரும்ப, அண்ணே லெப்ட்ல திரும்ப, அண்ணே லெப்ட் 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 லெப்ட்.
ஓய்,
விடுங்க எங்கிட்ட விடுங்க, படத்துல விடுங்க, எங்கிட்ட தூக்கி போட்டு அமுத்து. போட்டு முடியாது, போட்டு முடியாது, ஒண்ணு சேர்ந்து அண்ணே போட்டு முடியாது, ஒண்ணு சேர்ந்து போட்டு முடியாது, போட்டு முடியாது, அண்ணே போட்டு முடியாது, போட்டு முடியாது, போட்டு முடியாது, போட்டு முடியாது, போட்டு முடியாது. முதலாவதாக ராஜாராம் நாயக்கர் வீரமச்சான்பட்டி, இரண்டாவது உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம், மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பா, நான்காவதாக ஏழாம் புதூர் SPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், ஐந்தாவதாக RGR Chithirangudi கடுப்பசாமியுடைய பாடுவனந்தாள்.
இடத்து மாடு சவலை பயங்கர இடம்.
எங்க இருக்க சொல்றியா? எங்க என்ன எங்க வேற வழியே இல்ல, கூடிதான் போகணும், வேற வழியே இல்ல. போட்டுமே போட்டுமே.
அமைக்க வச்சு அமைக்க வச்சு வா. தாண்டி போய் பாட்டு.
மருது திரும்ப வேணும் இருக்கா மருது?
அப்புறம் மொத்த மாடு வருதியா? ஏ இரு இரு.
போட்டு லாரி போட்டு.
ராஜாராம் வீரபட்ச பட்டியா
லாரி போட்டுமுனே.
கொடி கொடி கொடி.
என்னைய மட்டும் உழப்பிய லாரி. அண்ணே பைக் நிக்கா. ஓகே போ.
ஹலோ, மூணுல திரும்பிடுச்சு. மாடு நல்லா போச்சு,
அலர்ட் பண்ணுங்க, அலர்ட் பண்ணுங்க.
திரும்பிடுச்சு.
பைக்ல போடுப்பா.
ஆமா ஆமா.
எங்க தம்பி சொல்ற? எங்க தம்பி சொல்ற?
ஆ
அடுத்தால ஓடுறாங்க.
கீழுக்குள்ள போய் திருப்பி வர சொல்லுங்க.
அண்ணே, கீக்குள்ள திருப்பி வேற வழி இல்லைண்ணே.
அங்கதான் போக சொல்லுங்க, போங்க.
வந்துகிட்டு இருக்க, ஏறு கூப்பிடுறேன்.
இதுக்குத்தான் சின்ன வண்டி.
மாடு முன்னாடி முன்னாடி ஓட்டு ஓட்டு ஓடி பார்த்து ஓடி போட்டும். ஆ ஆ முன்னாடி முன்னாடி போட்டு டக்குன்னு போயிரு. ஆ முன்னாடி போயிடுச்சு. ஆஹா இதே முன்னாடி. ஆ ஆ அடுத்து கொடி தர முன்னாடி மூணுல கொடி தர. நல்லா போய்க்கிங்க, நல்லா போயிரு. எவ்வளோ கண்ணு போடு.
நான் விடாதயா.
ஆ இன்னைக்கு பாசிங் சூப்பராக வருப்பா. பிள்ளைக்கு ஒரே சிரிப்பு மச்சாளுக்கு. சுத்தம் மாட்டேன் நகர்த்தது.
ஏய், இந்த ஒண்ணு ஒரு பூ பூ.
முதலாவதாக RSK Raison Azhagu Pillai Jayamurugan auditor Kambam. இரண்டாவதாக ராஜாராம் நாயக்கர், அது எந்த ஊரு?
வீரமச்சாம்பட்டி.
வீரமச்சான்பட்டி.
பின்னாடி ஓடி சொத்தல இருவேன்.
மூன்றாவதாக உக்கரவண்டி தேவர் ஆப்பனூர்.
ஹலோ. ஆ அலவன்ஸு வண்டி அங்கே போய் மாட்டிக்கிச்சு. ஒன்றாவதுல வந்துக்கிருக்கு, ஃபர்ஸ்ட்டில் வந்துக்கிருக்கு. ஒன்று ஒன்று ஒன்று. ஆ
போல பாசிங் போடுற போட பாருங்க. பாசிங் வர்ற பாருங்க.
செவலுக்கு தான் குறவடி, செவலுக்கு தான் குறவடியாக போகுது.
ஆ அதான் ஒரே தானே.
அதுவும் கொஞ்சம் வலுவாக வரும்டா கம்பு கட்டுக்கு.
இல்லை அந்த இடத்த கொஞ்சம் ரோடு கோவிந்தட்டு பைத்தியவாடா.
ஏய் ஏய் இவர் குத்த போயில அது போகிற போக்கு பாரு.
ஆ
கம்பை கொண்டு போனாலும் ஒரு போக்கு போகுதுடா. கம்பை கொண்டு போனோன்னு ஒரு போக்கு போகுது. முதலாவதாக RSK Raison அழகு பிள்ளை ஜெயமுருகன் ஆடிட்டர் கம்பம் ஆப்பநாடு. இரண்டாவதாக ராஜாம் நாயக்கர் வீரமச்சான்பட்டி. மூன்றாவதாக உக்கரவண்டி தேவர் ஆப்பனூர். நான்காவதாக SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் புதூர்.
அதான் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓடி
ஓடிக்கிறியா? ஓடு
ஓகே ஓட்டுங்க வருது மச்சான்.
ஓடிக்க ஜெயா. இருக்கு இருக்கு ஆள் இருக்கு. முதலாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டர். இரண்டாவதாக ராஜாராம் நாயக்கர் வீரமச்சான்பட்டி.
முன்னாடி முன்னாடி
மூன்றாவதாக ஆப்பனூர் உக்கரவண்டி தேவர். நான்காவதாக SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூரா ஆப்பனூர் வீரகுமாரா.
ஒடிக்க ஜெயா லைட்டா ரைட்டா ஃபுல்லாக ரைட்டில் வை மாப்பிள்ள. ஆ ஓடிக்க ஜெயா கொஞ்சம் கூடிக்கிடுச்சு. RSK Raison Azhagu Pillai Kambam Jayamurugan auditor Kadaladi. இரண்டாவது ராஜாராம் நாயக்கர் வீரமச்சான்பட்டி. மூன்றாவதாக ஆப்பனூர் உக்கரவண்டி தேவர் ஆப்பனூர். அகந்திருக்கிறான் அகந்திருக்கிறான். போட்டு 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 கொடி கொடு, கொடி கொடுத்துரும். முன்னாடி.